வணக்கம் மக்களே! டெய்லியும் குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்ன செஞ்சு தரது அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கா? அப்போ ஒரு நாளைக்கு இந்த ஸ்நாக்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது செய்யறதுக்கு வெறும் பத்தே பத்து நிமிஷமும் கொஞ்சமான இன்க்ரீடியன்ஸும் இருந்தாலே போதும். இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஒரு சர்க்கரை பாகை இதுக்காக நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு அரை கப் சர்க்கரையும் அதை மூழ்கிற அளவுக்கு தண்ணியும் ஊற்றி பாகை ரெடி பண்ணிக்கோங்க. கடைங்கள்லாம் நிறைய இந்த சமோசா ஷீட் கிடைக்கும்ல, அந்த மாதிரி ஒரு ஷீட்டை தான் நான் இங்கே வாங்கி வச்சுருக்கேன். இந்த ஷீட்டை ஒவ்வொன்றா பிரித்து எடுத்து அதை ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி அழகாக அதை ஃபோல்டு பண்ண ஆரம்பிங்க. இப்படி ஒரு டூத் பிக்கை எடுத்து இதோட ஓரங்களில் குத்தி விட்டுட்டு இப்படி விரித்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஃப்ளவர் ஷேப் உங்களுக்கு கிடைக்கும். இதை எடுத்து ஓரமாக வச்சுக்கலாம். நமக்கு எவ்வளவு நம்பர்ஸ் தேவையோ அவ்வளவு பண்ணிட்டு அதுக்கப்புறமா இதை நம்ம டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் ஒரு ஆறு ஃப்ளவர் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை டீப் ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதில் இருக்கிற டூத் பிக்கை ரிமூவ் பண்ணிடுங்க. பார்த்தீங்களா, அந்த ஷேப் வந்து உடையாமல் அப்படியே இருக்குது. இதை அப்படியே குலாப் ஜாமுனை ஜீரா பாகுக்குள்ளே போடுற மாதிரி தூக்கி உள்ளே போட்டுடுங்க. ஒரே ஒரு தடவை நல்லா ரெண்டு பக்கமும் வந்து முக்கி எடுத்து தனியாக வைங்க. இப்போ டபுள் பாயிலிங் மெத்தடில் சாக்லேட்டை மெல்ட் பண்ணி ஒரு பிளேட்டில் ஊற்றிருக்கேன். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஃப்ளவரோட எட்ஜஸ் இருக்குல்ல, அதை எடுத்து இதில் டிப் பண்ணிக்க போகிறேன். இதுக்கப்புறமா இங்கே கொஞ்சம் பிஸ்தாவை நான் நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன். பிஸ்தா தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை, பார்க்கறதுக்கு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக தான் நான் பிஸ்தா யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கு பதிலாக நீங்கள் கேஷ்யூ நட், ஆல்மண்ட்னு உங்களுக்கு பிடிச்ச ட்ரை நட்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஏற்கனவே நம்ம சாக்லேட்டில் கோட் பண்ணியிருக்கோம்ல, அதை எடுத்து அப்படியே இதையும் வச்சு ஒரு லைட்டாக கோட்டிங் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட அழகான பார்க்கறதுக்கு கொஞ்சம் ப்ரொக்கோலி மாதிரியே இருக்கிற டெசர்ட் ரெடி. இந்த டெசர்ட்டோட பேர் இன்ஸ்டன்ட் பக்லாவா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.